ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு தாங்க. இந்த மீன் குழம்பு கிராமத்து ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்றது பார்க்கலாம். இது வந்து மசாலா அரைச்சி வச்சு வைக்கிறது தாங்க, சூப்பராக இருக்கும். அதாவது இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா சப்பாரி மீன் அல்லது கெண்டை, கெளுத்தி நிறைய பேர் இருக்குது. பட் நம்ம அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி ஃபிஷ்ஷோடைய நேம் வந்து மாறுபடும்னே சொல்லலாம். இப்போ வந்து பேனில் வந்து அதாவது மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பேனில் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க எண்ணெய். நான் வந்து இன்றைக்கி கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு தோல் நீக்கிட்டு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கிட்டுங்க. இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாய் வந்து ஒரு ஆறு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சீரகம் ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெள்ளை எள்ளு வெள்ளை எள்ளு இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒன் டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் மிளகு இருந்துச்சுன்னா அல்லது பெப்பர் தூள் இருந்தாலே நீங்கள் ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அது இன்னும் வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி ஒரு ஸ்மால் சைஸ் இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நான்கு பெரிய பழமாக தக்காளி வந்து பழுத்த பழமாக பார்த்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா புளிப்பாக இருக்கணும். இந்த மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் புளிப்பாக இருக்கணும். பட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடுத்த நாள் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு வந்து சுவை வந்து மாறாமல் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த புளி குழம்பு மாதிரி ஒரு டேஸ்ட்டில் மீன் குழம்பு வைக்கணுங்க, அதுதான் முக்கியமான இம்பார்ட்டண்ட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. அதாவது நம்ம தக்காளி ஏன் அதிகமாக போடுறோன்னு பார்த்திங்கன்னா, அதாவது சொன்னேன் இல்லைங்களா, புளிப்பு தான் ப்ளஸ் வந்து டேஸ்ட்டும் வேறு லெவல் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை ஏன் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு குட் டேஸ்ட்டை கொடுக்குன்னே சொல்லலாம் மீன் குழம்புக்கு. நம்ம இது வரைக்கும் நம்ம மீன் குழம்பு வந்து கறிவேப்பிலை சேர்த்து செஞ்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி கொத்தமல்லி தழையை சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் நான் சேர்த்துருக்கேன், அதாவது டூ ஸ்பூன் சேர்த்துருக்கேன் காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியே நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் வந்து ஐந்து சேர்த்துருக்கோம். ப்ளஸ் மிளகு சேர்த்தனாலே காரம் வந்து ஹை லெவலில் வருங்க. அதனால் நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் வந்து டூ ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மீன் குழம்புக்கு மீன் குழம்பாக இருக்கட்டும் ப்ளஸ் புளி குழம்பாக இருக்கட்டுங்க, காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நம்ம குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த இந்த ரெசிபிக்கு அப்புறம் நான் உங்களுக்கு என்ன அப்லோட் பண்ணலான்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு, அதாவது புளி கொஜ்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது புளியிலே வைக்குவாங்க. அது வந்து டூ டு த்ரீ டேஸ்னாலும் கெடாதுங்க. அது உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு நான் வேர்க்கடலாம் சேர்த்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புளி டேஸ்ட்டில் நான் உங்களுக்கு மீன் குழம்பு செஞ்சு காமிச்சிருக்கேன். மசாலா அரைச்சிங்க. இப்போ லாஸ்ட்டாக என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் புளி எடுத்துக்கோங்க. கரைசல், அதாவது நம்ம லைட்டாக புளியை எடுத்து கழுவிட்டு தாங்க சேர்த்தணும் புளியை பொறுத்த வரைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கல் தூசியெல்லாம் நிறைய இருக்கும் வெளியில் வாங்கும்போது. இதெல்லாம் இது வந்து வீட்டிலே நசுக்குனது புளி தாங்க. பட் இதில் கல் தூசி இருக்காது, இருந்தாலுமே கொஞ்சம் அரைச்சி சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் வந்து ஒரு மூடி, பெரிய மூடி ஒரு மூடி துருகி சேர்த்துருக்கேன். இன்னொரு விஷயம்னா சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க.
இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காக்கா வந்து எட்டி பார்த்துச்சுங்க. அதை காமிக்கலான்னு பார்த்தா அது பிள்ளை அது ஓடி போயிடுச்சுங்க. நான் சமைக்கும் போது டெய்லி வந்து ஜன்னல் மேலே வந்து உட்காந்துருவாங்க. அதை உங்களுக்கு ஒரு நாள் கேப்சர் பண்ணலான்னு நினைக்கிறேன். பட் நான் உங்களுக்கு காமிக்க முடியலைங்க. ஒரு நாள்னா ஒரு நாள் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த வெங்காயம் ப்ளஸ் வந்து தக்காளி ப்ளஸ் வந்து மிளகாய்த்தூள் ப்ளஸ் வந்து தேங்காய் எல்லாம் வதங்கி வந்தாச்சுங்க. இப்போ அது ஒரு பக்கம் ஆற விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க பேஸ்ட்டாக. இப்போ வந்து நம்ம ஒரு அகலமான வாணல் எடுத்துக்கோங்க. அதாவது மீன் குழம்பு நல்லா தாராளமாக கொதிக்கணுங்க. அதுக்காக நம்ம பெரிய வாணல் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு வந்து ஆயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காய விட்ட பின்னாடி நம்ம என்ன பண்ண கடுகு ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. இப்போ பெரிய வெங்காயம் வந்து ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கறிவேப்பிலை ஒரு கொத்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அது கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து மசாலாஸ் வந்து நம்ம அரைச்சி இந்த இந்த அளவுக்கு கரெக்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப இதாக இருக்கக்கூடாதுங்க. பைன் பேஸ்ட்டுக்கு வந்து அரைச்சிக்கோங்க. விழுதை மசாலா விழுதை வந்து இந்த ஸ்டேஜுக்கு அரைச்சி எடுத்துன்னு வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. லைட்டாக நம்ம இந்த மசாலாஸ் வந்து என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிலே நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் இன்னும் சூப்பராக. ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் போட்டிருக்கோம். பட் வந்து நம்ம இந்த தாளிப்பு சேர்த்தும் போது நம்ம நல்லா ஆயிலே வதக்கும் போது தாங்க அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி கிளறி விடுங்க. ஒரு ஒன் மினிட் இல்லைன்னா டூ மினிட்ஸ் விட்டு பாருங்கள். மசாலா நல்லா கொதிச்சு வரும், நல்லா கொத கொதன்னு. அந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம மசாலாஸ் எல்லாம் எவ்வளோ நேரம் கொதிக்க வைக்கிறோங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வரும்னே சொல்லலாம். சால்ட்டு வந்து கொதிக்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி மீன் வந்து நம்ம கழுவும் போதே சால்ட்டு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்து ப்ளஸ் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்து தான் கழுவி நம்ம நம்ம சேர்த்த போகிறோம். அதனால் மசாலா அரைக்கும் போது கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு கொதிக்கும் போதும் நம்ம சேர்த்த போகிறோம். அதனால் பார்த்து பார்த்து சால்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்து பார்த்து சேர்த்துக்கலாங்க. சமையல்னா கொஞ்சம் மிஸ் ஆனாலையும் கெட்டு போயிருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா நம்ம மீன் வந்து எடுத்து வச்சுருக்க மீனை வந்து குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வரும்போது நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒவ்வொரு பீஸாக போடுங்க. ஃபுல் வாணல் ஃபுல்லாகவே நம்ம போட்டு பரப்பி விட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ வந்து இந்த மீன் வந்து ஃபுல்லாக அந்த கிரேவி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிஷ் ஃபுல்லாக மூழ்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு மீன் குழம்பு டேஸ்ட்டே கொடுக்குன்னு சொல்லலாம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, மீன் வந்து வெந்துச்சே இல்லையான்னு பார்த்து நம்ம வந்து கரண்டி வச்சு கிளற விட வேண்டாம். நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது ஃபிஷ்ஷுடைய கண் வந்து நல்லா நல்லா புஷ்ஷுன்னு தெரிஞ்சிச்சுனாவே அது மீன் வந்து நம்மளுக்கு வெந்ததுக்கான அடையாளம்னே சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக குயிக்காக வேலை முடிஞ்சிருங்க. நம்ம கரண்டி வச்சு அது ஓப்பன் பண்ணி பார்த்து அது கலக்கி விட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் பண்ணிடுவோம். ஏன்னா நானே பண்ணது தாங்க புதுசில். பட் அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம குயிக்காக மீன் வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம அழகாக மூடி வச்சுருக்கிறதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதனுடைய கண்கள் வந்து வெளியே வந்திருக்கான்னு பாருங்கள். கம்பல்சரி மீன் வந்து வெந்துருச்சுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் மீன் வந்து பார்த்திங்கன்னா குழம்புலேயே ஊறிட்டுங்க. ஊறிட்டு ஒரு ஒன் ஹவர் இல்லைனா டூ ஹவர் நல்லா தட்டு போட்டு குழம்ப வந்து மூடி வச்சுருங்க மீன் குழம்ப. அப்புறமா நீங்கள் சுட சுட சாதத்துக்கு மல்லிப்பூ மாதிரி செஞ்சு அதெல்லாம் லைட்டாக சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அந்த இன்னொரு விஷயம் என்னென்னா, மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து குழம்புலேயே வந்து மீன் இருக்கணுங்க. இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சாப்பிடும்போது அந்த மீனும் ப்ளஸ் அந்த கிரேவியும் நல்லா ஊறி அந்த டேஸ்ட்டு கொடுக்கும் பாருங்கள், வேறு லெவல் இருக்குன்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டில் நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீன் வந்து செஞ்சதுமே நம்ம மீன் குழம்பு வைக்கும்போதுமே நம்ம எடுத்து எடுத்து சாப்பிட்ருவோம். அதாவது சாதத்துக்கு என்னடா டேஸ்ட் வரலையே டேஸ்ட் வரலையேன்னு பார்க்குவோம். கம்பல்சரி இதுதாங்க உண்மை. நம்ம மீன் குழம்பு வைக்கும்போது அடுத்த நாள் சாப்பிட்ற குழம்பு வந்து தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு நம்ம கிராமத்தில் நிறைய பேர் சொல்லுவாங்க வயதானவர்கள். பட் வந்து நம்ம நமக்கு தெரியாது அந்த அந்த மீனுடைய ஃப்ளேவர் வந்து அந்த குழம்புக்குள்ளே இறங்கும் போது தாங்க அந்த டேஸ்ட் வந்து சுவை மாறாமல் இருக்குன்னே சொல்லலாம். இந்த மாதிரி கரெக்டாக ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்க்கெல்லாம் நமக்கு வந்து மீன் வெந்து நல்லா வாசனை மணமாக வரும்போது நீங்கள் கொத்தமல்லி தழையை தூவி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவல் இருக்குன்னே சொல்லலாம் மீன் குழம்பு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா களி, அதாவது களிங்க கேழ்வரகு மாவில் செய்கிறீங்கல்ல, அந்த களிக்கு வந்து இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். பட் சாதத்துக்கும் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அதாவது சாதம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பூ மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் மீன் குழம்பு சுவையாகவும் இருக்கும், அருமையாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.